அம்பத்தூர் தொகுதி வந்து 2008 டீலிமிட்டேஷனுக்கு அப்புறம் தான் உருவாகிற தொகுதி. ஸோ 3 தேர்தல்கள் தான், 3 சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கு.
ம்.
அதுல வந்து 2011 அதிமுக வெற்றி பெற்றிருக்காங்க, 16 அதிமுக வெற்றி பெற்றிருக்காங்க.
ம்.
ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு தலித் கன்சாலிடேஷன் ஸ்ட்ராங்கா இருந்ததால இங்க திமுகவுக்கு வந்து 21 வெற்றி கிடைச்சது.
ம்.
இப்போ நம்ம இந்த தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சிட்டி ஃபுல்லா சிட்டி அர்பன் ஏரியான்றதால இங்க வந்து கிராமப்புறங்கிற பகுதிகளுக்கெல்லாம் இல்லை, கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் நிறைய இது இருக்கு.
ம்.
மோரோவர் இப்போ அம்பத்தூர்ல நிறைய லேபரர்ஸ் ஒரு என்ன அம்பத்தூர்ல நிறைய கொஞ்சம் லோவர் மிடில் கிளாஸ் பாப்புலேஷன் கொஞ்சம் அதிகம் இருக்கிறதால கொஞ்சம் அந்த தொழிலாளர் நிறைய செட்டில் இருக்காங்க. பக்கத்தில் இண்டஸ்ட்ரியல் பார்க்ஸ்ல இருக்கிறது அதெல்லாம் ஒரு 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 பெரிய கிளஸ்டர் இருக்கிறதால அம்பத்தூர்ல வந்து ஸோ ஒரு லோ வீக்கர் செக்ஷன்ஸ் பற்றி நல்லா கன்சாலிடேஷன் திமுகவுக்கு இருக்கு.
ம்.